Hello guys, welcome back to copy paste. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள சித்தன்னவாசல்ல தாங்க இருக்கோம். சித்தன்னவாசல்ல நிறைய குகை ஓவியங்கள், குகை கோயில்கள், அது மட்டும் இல்லாமல் சமணர் படுக்கை அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய பல இடங்கள் இருக்குங்க. ஸோ அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம சித்தன்னவாசல் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோவில் சித்தன்னவாசல் என்னென்னலாம் இருக்கு, அங்கே போனால் நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்றேன். வாங்க மக்களை, வீடியோக்குள்ள போகலாம்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள சித்தன்னவாசல் வந்தாச்சுங்க. எவ்வளோ அழகான ஒரு பிரம்மாண்டமான நுழைவாயில்ல. இதை கடந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து போனோம்னா சமணர் குகை, குகை ஓவியங்கள், சமணர் படுக்கைகள் இது எல்லாமே நாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கொஞ்ச தூரம் நடைப்பயணத்துக்கு அப்புறம் சித்தனவாசலுக்கு என்ட்ரி டைம் எப்போ, எக்ஸிட் டைம் எப்போ, டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோ, பைக்கு இல்லை காரில் வந்தோன்னா அதுக்கு டிக்கெட் எவ்வளோ அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த ஒரு போர்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இதையெல்லாம் பார்த்துட்டு பத்து ரூபாய் என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போனோம்னா இன்னொரு டிக்கெட் கவுண்டர் வருங்க. மலை மேலே இருக்க சமணர் படுக்கையை பார்க்கணும்னா இந்த டிக்கெட் கவுண்டரில் இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு இந்த என்ட்ரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வழியாக உள்ளே போய் அந்த மலை மேலே ஏறணும். ஸோ டிக்கெட் வாங்கியாச்சு, உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இனிமே தாங்க நாம் மலை ஏற ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சித்தன்னவாசலில் மலை ஏறும் போது கொஞ்சம் கவனமாக ஏறணும். மலையில் படிகளை செதுக்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சைடில் நம்ம பிடிச்சி நடந்து போகிறதுக்கு கம்பிகளும் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஏறும் போது கொஞ்சம் கவனமாக ஏறணுங்க. சித்தன்னவாசல் வர்றீங்க அப்படின்னா மோஸ்ட்லி காலையில் இல்லை ஈவினிங் டைம் பிளான் பண்ணிக்கோங்க. நாங்கள் மதியம் வந்திருந்தோம். அப்போ கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி கிளைமேட் இருந்ததுனால நல்லாவே இருந்துச்சு. இன்கேஸ் மழை பெய்கிற மாதிரி கிளைமேட் இல்லை அப்படின்னா மதிய நேரம் வரும்போது வெயில் ரொம்பவே அதிகமாக இருக்கும், நம்மளால் சமாளிக்க முடியாது. ஸோ சித்தன்னவாசல் பிளான் பண்ணுறீங்கன்னா காலையில் இல்லை ஈவினிங் டைம் பிளான் பண்ணிக்கோங்க, அதான் பெட்டராக இருக்கும். அப்புறம் சித்தன்னவாசலில் இந்த மலை ஏறும் போது முக்கியமாக வாட்டர் கேனில் தண்ணி கொண்டு வந்துருங்க. ஏன்னா தாகம் எடுத்துகிட்டே இருக்கும். நீங்கள் மலை ஏறும் போது தாகம் எடுத்துகிட்டே இருக்கும், உங்களால் தண்ணி கொண்டெல்லாம் சமாளிக்க முடியாது. ஸோ வாட்டர் கேனில் மறக்காமல் தண்ணி கொண்டு வந்துருங்க. இந்த மலையில் கொஞ்சம் தூரம் ஏறினதுமே ரொம்ப மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னும் எவ்வளோ தூரம் மலை ஏறி போகணும் பா. வாங்க தொடர்ந்து நடப்போம். கைஸ், புதுக்கோட்டையில் உள்ள ஒரு சிறப்பான இடங்கள்ல ஒன்றுனா சித்தன்னவாசல். நீங்கள் இந்த சித்தன்னவாசலில், நான் சித்தன்னவாசல் மலை மேலே இன்னும் ஏறிட்டு இருக்கேன், இன்னும் ஃபுல்லாக ஏறி முடிக்கல. ஸோ அது மலை மேலே ஏறினா தான் பேக்கில் இந்த சித்தனவாசலோட ஒரு முக்கியமான இடம் இருக்கும். இந்த சித்தன்னவாசல் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு சிறந்த சுற்றுலாத்தலங்களில் ஒன்று அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான இடம் இருக்கும். இங்கே நிறைய குடவரை குகைகள்லாம் இருக்குது. அது இல்லாமல் நிறைய பெயிண்டிங்ஸ், ஓவியங்கள்லாம் நிறையவே இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக இந்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். என்ன விஷயம் அப்படின்னா இந்த சித்தன்னவாசல் ரொம்ப ஸ்பெஷலான இடம். நீங்கள் நிறைய பாடல்களில் கேட்டிருப்பீங்க. என்னென்னா இந்த காதலர் தினம் படத்தில் கூட உன் புகழ் வையமும் சொல்ல சித்தன வாசலில் உள்ள கோபுரம் மிக்கிது மெல்ல அப்படின்ற மாதிரி பாடல் வரிகள்லாம் இந்த சித்தனவாசலை பேஸ் பண்ணி தான் எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பாடல் வரிகளையும் சித்தனவாசலை பற்றி பேசியிருக்காங்க. சித்தன்னவாசல் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்ப்போம்.
யோசிச்சு பாருங்களேன், இப்போ நம்ம நடக்கும்போது சைடில் கம்பிலாம் போட்டு கேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பிடிச்சி நடந்து போய் சமணர் படுக்கையை பார்க்க போகிறோம். அப்போது அதாவது அந்த காலகட்டத்தில் கிபி ஏழாம் நூற்றாண்டு, அதாவது ஒரு ஆயிரத்தி இரநூறு வருடங்களுக்கு முன்னாடி எப்படி இந்த வழியில போயிருப்பாங்க, இந்த இடத்த எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க, யோசிச்சு பாருங்களேன். நினச்சி பார்த்தாலே ஒரு மாதிரி புல்லரிக்குதுங்க. இந்த இடத்துல நடந்து போகும்போது கொஞ்சம் கவனமாக நடந்து போங்க. ஏன்னா இங்கே நம்ம நடந்து போகிறது ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பு மாதிரி இருக்குங்க. இந்த நுழைவாயில் இருக்குல்ல, இதை கடந்து உள்ளே போன கொஞ்சம் தூரத்துலேயே இதுக்கு மேலே வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஆனால் கேட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டேன். இதில் நடந்து போனால் இதுதாங்க லாஸ்ட் எண்டு. இதில் கேட் போட்டிருக்குல்ல, இதுக்குள்ளே தாங்க சமணர் படுக்கை எல்லாமே இருக்குது. இதுதான் சமணர் படுக்கை. இதில் தான் சமணர்கள் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே தங்கி இருந்திருக்காங்க. மொத்தம் பதினேழு படுக்கைகள் இங்கே இருக்குங்க. இந்த படுக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நிற்க முடியாது, ஏன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஸோ நம்ம உட்காந்து வேணால் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். இந்த ஒரு இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதெல்லாம் பார்த்துட்டு என்னடா இது இவ்வளோ செம்மையாக இருக்கே அப்படின்ட்டு அதெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இதுக்கப்புறமா அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது குடைவரை கோயில் மற்றும் குகை ஓவியங்களை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு முதல்ல இந்த மலையிலேருந்து கீழே இறங்கணும். மலையிலேருந்து கீழே இறங்கிட்டு இந்த வழியில் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நடந்து போனோம் அப்படின்னா குகை ஓவியங்கள், குடைவரை கோயில் எல்லாமே பார்க்கலாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சமணர் படுக்கை அந்த மலையிலேருந்து இறங்கிட்டு குடவரை கோயில் போகிற வழியில் குரங்குகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அது பண்ணுற சேட்டைகள் அதிகமாகவே இருக்குங்க. நீங்கள் நடந்து வந்தாலும் சரி, பைக்கில் வந்தாலும் சரி, டக்குன்னு மரத்துலேருந்து இறங்கி வண்டியில் குதிச்சு பைக்கில் தான் வச்சிருந்தாலும் சரி, கையில் தான் இருந்தாலும் சரி, இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அது ஸ்நாக்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா அதை எடுத்துகிட்டு போய்டும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. சமணர் குடவரை கோயில் மற்றும் ஓவியங்கள் பார்க்கறதுக்கு இங்கே தாங்க இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துட்டு டிக்கெட் எடுக்கணும். ஸோ டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். உள்ளே என்ட்ரி ஆனதுமே பாருங்களேன், பட்டாம்பூச்சி மேலே பட்டாம்பூச்சி, டபுள் டக்கர் பட்டாம்பூச்சி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனோம் அப்படின்னா மலையை குடைஞ்சி அதுக்குள்ளே அமைஞ்சிருக்க சமணர் குடைவரை கோயிலை பார்க்கலாங்க.
எவ்வளோப்பா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். குடவரை கோயிலுக்குள்ளே கேமரா வீடியோ எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம வெளில தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் கோயில் உள்ள ஒரு தியான மண்டபம் இருக்குங்க. இந்த தியான மண்டபத்துக்குள்ள மைய பகுதியில் நின்று ஓம் அப்படின்னு குரல் எழுப்பாம ஓம் அப்படின்னு ஒருமிச்சு மனசுக்குள்ள நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது வெளியில நமக்கு வைப்ரேஷன் மாதிரி ஆகுங்க. அப்போ அதெல்லாம் உண்மையிலே வேற லெவல் ஃபீலாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள ஓவியங்கள் எல்லாமே ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையானது. அஜந்தா ஓவியங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அஜந்தா ஓவியங்களுக்கு பிறகு சித்தன்னவாசல் ஓவியங்கள் ரொம்பவே புகழ்மிக்கதுங்க. இந்த ஓவியங்கள்ல உள்ள வண்ணங்கள் எல்லாமே மூலிகை செடிகளை வச்சு வண்ணம் தீட்டியிருக்காங்க. இதை பத்தி இன்னும் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு அங்கே ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா அங்கே இருக்கவங்க பார்த்தீங்கன்னா சித்தன்னவாசலை பற்றியும் குடைவரை கோயில், குகை ஓவியங்கள், சமணர் படுக்கைகள் பற்றியும் அவ்வளோ அழகாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அவங்க சொல்லும் போது என்னடா இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறைய விஷயங்களும் அவங்க அழகா அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக நமக்கு சொல்லுவாங்க. சித்தன்னவாசல்ல நாம பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய பல பொக்கிஷங்கள் இங்கே நிறையவே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு டைம் கிடைச்சா சித்தன்னவாசல் வந்து இந்த பொக்கிஷங்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. சித்தன்னவாசலுக்கு என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா, சமணர் படுக்கைக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா, குடவரை கோயிலுக்கு என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா. மொத்தம் அறுபது ரூபாயில சித்தன்னவாசல்ல சிறப்பாக சூப்பராக சுற்றி பார்த்துடலாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு பார்க் இருக்குங்க. சூப்பராக செம்மையாக ரிலாக்ஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு சூப்பரான பார்க் இருக்குது. அதில் இந்த ஊஞ்சல் அதெல்லாமே இருக்கும். நல்லா கொஞ்சம் ஜாலியாக விளையாடிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே போட்டிங்கும் இருக்குது. போட்டிங்கில் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாமே சித்தன்னவாசல் இருக்குங்க. இதெல்லாமே நம்ம பார்த்து சித்தன்னவாசலை சூப்பராக என்ஜாய் பண்ணலாங்க.
காய்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோல சித்தன்னவாசல்ல உள்ள குகை கோயில்கள், குகை ஓவியங்கள், அப்புறமா சமணர் படுக்கை அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த தடவை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். புதுக்கோட்டை வரீங்கன்னா இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல உள்ள இந்த சித்தன்னவாசல் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஒண்ணு அப்படின்னு தான் சொல்லுவேன். நல்ல வியூ பாயிண்டா இருக்கும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும், நிறைய ஓவியங்கள்லாம் உங்களுக்கு பார்க்கவே ஆச்சரியமாவும் அழகாவும் இருக்கும். இது மாதிரி பல விஷயங்கள் நம்ம சேனல் அடுத்தடுத்து வரும். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Okay, see you, bye bye மக்களே.